ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாளுடைய மகிமைகள்லாம் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு மகிமையை பார்க்கலாம். என்னென்னா, பெரியவா வந்து தென் தமிழ்நாட்டில் யாத்ரா பண்ணிட்டு இருந்தா. அப்படி யாத்ரா பண்ணிட்டு இருக்கிற போச்சு ஒரு கிராமத்திலிருந்து அடுத்த கிராமத்துக்கு போகணும். பெரியவாளுடைய பார்த்தல்னா நடை அப்படியே விடு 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 நடப்பான். ராத்திரி எத்தனை மணி ஆனாலும் சரி போகணும்னு நினச்சிட்டாள்னா போயிடுவான். அப்படி அடுத்த கிராமத்துக்கு போகணும் அப்படின்னு பெரியவா நிச்சயம் பண்ணிட்டான். ராத்திரி ஆயிடுத்தே, பத்து மணிக்கு மேலே ஆயிடுத்தே. அந்த காலத்துலலாம் எலக்ட்ரிசிட்டி வசதியெல்லாம் ரொம்ப கிடையாது இல்லையா? ரோட்லலாம் ரொம்ப விளக்குகள்லாம் இருக்காது. இன்னொன்று என்னென்னா, எந்த கிராமத்துக்கு அடுத்த கிராமத்துக்கு போகணும்னு பெரியவா சொல்கிறாளோ அந்த கிராமத்தில் ஒரு நாலஞ்சு நாளாகவே ஒரே கலவரம் நடந்துட்டுருக்கு. அதாவது ஒரு முஸ்லீம் கும்பல் வந்து வீச்சறிவாள், கொடி, தடி, கொடை அது மாதிரிலாம் எடுத்துட்டு எல்லாம் ஒரே கலவரம் பண்ணிட்டு இருக்கான். மத கலவரம் நடந்துட்டுருக்கு. நம்ம இப்போ தான் ரெண்டு நாளாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த மத மாற்ற சட்டத்தினுடைய ஒரு இதை வந்து சட்டபூர்வமாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அந்த மாதிரி ஒரு கலவரம் நடக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது அந்த வில்லேஜ். ஸோ இவன் அணுக்கு தொண்டர்கள்லாம் கொஞ்சம் பயப்படுறான். டைரெக்டாக சொல்லலை பெரியவாள்கிட்டக்க. ஆனால் இல்லை காத்தால போய்க்கலாமே, அப்படி பண்ணலாமே, இப்படி பண்ணலாமே ஏதோ சால் ஜாப் சொல்லிகிட்டே இருக்கா. ஆனால் பெரியவா வந்து இல்லை இல்லை நம்ம வாட்டுக்கு நம்ம போகலாம், வாங்க என்ன நடக்கிறது பார்க்கலாம், ஒன்றும் இல்லை வாங்க எல்லாரும் அப்படின்னு பெரியவா. அவர் மகேஸ்வரனே நிச்சயம் பண்ணியாச்சு இல்லையா, என்ன பண்ண முடியும், எல்லாரும் போகிறான். ஆஸ் எக்ஸ்பெக்டட் போக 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 போகவே தடி அறிவாள் எல்லாம் எடுத்துட்டு ஒரு கும்பலாக ஒரு இஸ்லாமிய குரூப் வந்து வருது. அதனுடைய தலைவன் மாதிரி இருக்கப்பட்டவர் வந்து மற்றவாளெல்லாம் இப்படி கை காமிச்சு நிற்க சொல்லிட்டு அதே இடத்துல நில்லு அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வச்சுட்டு அவர் மட்டும் மகாபெரிவா டுவர்ட்ஸ் மகாபெரிவா இருக்கிற டைரக்ஷனை பார்த்து நடந்து வர்றார். அவர் விறு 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 நடந்து வந்து பெரியவா கிட்டக்க நிற்கிறார். சுற்றி இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரே கொலை நடுக்கம், என்ன ஆக போகிறதுன்னு தெரியலையே, நம்ம இப்படி நிற்கிறோமே, பெரியவாளை எப்படி எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது, என்னாவது அசாம் அசம்பாவிதம் ஆகிடக்கூடாது, நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரெடியாக இருக்கணுன்ற மாதிரி எல்லோரும் அப்படியே ஒரு பரபரப்பாக இருக்கா. அந்த இஸ்லாமிய அந்த குரூப் ஹெட்டும் இருக்கிறவர் அப்படியே வந்துட்டு, ஓ சுவாமிநாதனா நீயா வந்திருக்க இங்கே அப்படின்னு உடனே பெரியவா வந்து சிரிச்சுட்டே, என்னப்பா சௌக்கியமா அப்படின்னு கேட்டான்.
ஏன் இவாளுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. இப்போ பெரியவா வந்து திரும்பி பார்த்துட்டு சொல்கிறா, இவன் என்னோட ஸ்கூலில் ஒன்றா படித்தவன், என்னோட கிளாஸ்மேட் இவன், என்னோட ஸ்கூலில் படித்தவன். சரி அப்பா, நான் உன்னுடைய இமாமை பார்க்கணுமே, சீஃப் அவரை பார்க்கணுமே அப்படின்னு பெரியவா சொல்கிறான். அந்த ராத்திரி வேளையிலேயே குடு குடு குடுக்குன்னு அவர் அந்த தலைவர் வந்து பெரியவாளை கூட்டின்னு போகிறான். எல்லாரும் பின்னாடியே இவன் இந்த அறிவாள் இதெல்லாம் வச்சுருக்காளே அவளாக எல்லாத்தையும் ரெடியாக வச்சுன்னு தான் இருக்கா. இமாம் கிட்ட கூட்டின்னு போகிற மச்சே தலைவரே போகிறாருன்னு இவாளும் பின்னாடியே போகிறான். போனால் பெரியவா வந்து அந்த இமாம் கிட்டக்க குரான்லேருந்து லைன்ஸ் எல்லாம் எடுத்து சொல்லி, உங்கள் குரானில் வந்து அல்லாஹ் வந்து அன்பை தான் பரப்பியிருக்கார். இந்த மாதிரி ஒரு அடிதடியெல்லாம் வந்து எந்த இடத்துலையுமே, அதுவும் இந்த பர்டிகுலர் லைன்ஸை சொல்லி இதில் வந்து சொன்னதே இல்லை, உங்களுக்கு தெரியாது ஒன்றுமே இல்லை அப்படின்னு பெரியவா அந்த லைன்ஸ் எல்லாம் கோட் பண்ண உடனே அந்த சீஃப் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டார். ஒரு கலவரம் ஒரு ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் இல்லை, பேசி தீர்க்க முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த இமாம் அந்த குரூப் தலைவர்கிட்ட சொல்ல, அவரும் அதை அக்செப்ட் பண்ணிக்க, ஏன்னா கிளாஸ்மேட்டாகவும் ஆயாச்சு. அந்த ஒளி, பிரகாசமான ஒளி, இந்த குரான்லேருந்து வார்த்தைகள் அப்படி அடித்து சொல்கிறார் பெரியவா. அத்தன்டிக்கா இமாமே முழிக்கிறார், இந்த லைன்லாம் இருக்கான்னு தெரியாத மாதிரி அவருக்கு ஒரு ரெஃபரன்ஸ்க்கு டவுட் வந்துட்ட மாதிரி ஆயிடுத்து. அப்படி சொல்லி நடக்க இருந்த ஒரு பெரிய ஒரு கலவரத்தை நிறுத்தி, அதோடு மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் காலையில் பார்த்தேன்னா பெரியவாளை ஊர்வலமாக அந்த இஸ்லாம் மக்கள் எல்லாம் அந்த வில்லேஜ் ஃபுல்லாக அழைச்சிட்டு போய் ஒரு நல்லிணக்கத்தினுடைய ஒரு மெசஞ்சர் மாதிரி அவரை வந்து பெருமையாக பாராட்டி எல்லாம் பண்ணினா அப்படின்னா பெரியவானால தான் இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நடத்த முடியும். அதுதான் பெரியவா. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர்.